அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். என்னுடைய நன்றியை உங்களிடத்தில் இந்த சமயத்தில் சொல்லுவதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அனைவருக்கும் நன்றி நன்றி ரன் நன்றி. ரொம்ப thanks thanks thanks. எதனால் அப்படின்னு கேட்டால், யூடியூப் ஆரம்பம் செய்த நாளிலிருந்து இன்றைய தினம் வரை ஒரு போலியான வீடியோக்களை நான் உங்களுக்கு கொடுக்கல. அதை வந்து தைரியமாக நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். முழுக்க முழுக்க நம்முடைய ரிஷிகள் கொடுத்த விஷயங்களை, கொடுத்த அந்த ஒரு விஷயத்தை அப்படியே உங்களிடத்தில் நான் வந்து சேர்த்திருக்கிறேன். பதினெட்டு புராணங்கள், உப புராணங்கள், சகசிரநாமங்கள், இன்னும் எத்தனையோ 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 இருக்குது. அவற்றையெல்லாம் சொல்லிக்கொண்டே போனால் கூட நம்முடைய வாழ்நாள் வந்து பத்தவே பத்தாது. கடுகளவுக்குத்தான் நாம் வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாம தயார் பண்ணி, வியூஸுக்காக வந்து தயார் பண்ணி எந்த ஒரு வீடியோவையும் நான் இதுவரை கொடுத்ததே கிடையாது. அந்த விதத்தில் ரொம்ப மகிழ்ச்சி மற்றும் எனக்கு பெருமிதமும் கூட. முழுக்க முழுக்க எல்லா வீடியோக்களும் பெரியவாவினுடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நம்முடைய சேனலில் ஒளிபரப்பு ஆகுது. அதில் வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு நாளைக்கு மூன்று நான்கு நான் வந்து போடணும் அப்படின்னு நினைச்சா கூட யாரோ ஒருவர் அந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் மணிக்கணக்காக பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பல நாட்கள் நடந்திருக்கு. அதனால் அந்த ஒரு முயற்சியை நான் கைவிட்டுட்டேன். எனக்கு பெரியவா கொடுத்தது ஒரு நாளைக்கு இரண்டு வீடியோக்கள் மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்காக வியூஸ் வேணும் மற்றும் நிறைய ஆட் வரணும், நிறைய இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய எட்டு மணி எட்டு நிமிட வீடியோக்கள், பத்து நிமிட வீடியோக்கள் அப்படிலாம் நிறைய போட்டது கிடையாது. ஒரு பெரிய வீடியோ போட்டால் ஒரு சின்ன வீடியோ போடுவேன், அவ்வளோதான். ஏன் அப்படின்னா அது உங்களுக்கும் வந்து பார்ப்பதற்கு ரொம்பவே அதாவது ஈஸியாக இருக்கும், உங்களுடைய நேரத்தையும் அது வந்து பாழ்படுத்தாது அப்படின்றதுக்காக. நிறைய ஜாம்பவான்கள் இந்த யூடியூப்பில் இதற்கு முன்பாக இருந்திருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு போட்டி போட்டு போடுவாங்க. இந்த யூடியூப் அந்த யூடியூப்னு பார்த்து பார்த்து அவங்க வந்து போட்டி போட்டு போடுவாங்க. இன்றைய நிலையில் அவங்களுடைய வியூஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஆறுநூறு அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அதனால் யாரையும் நான் பார்த்து போட்டி போடுவது கிடையாது. ஆனால் இப்பொழுதும் கூட நம்முடைய வீடியோக்களில் நான் ஒரு மூணு வீடியோ போட்டுட்டேன், அதாவது ஷார்ட்டும் வந்து மூன்று நான்கு போட்டுட்டேன் அப்படின்னா அதற்கு மேலே தான் அவங்களுடைய வீடியோக்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் அதிகமாக போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய அந்த போட்டிகளும் நம்முடைய சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் நான் யாரையும் கணக்கில் வைத்துக்கொள்வது கிடையாது. என்னுடைய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, பெரியவா ஆரம்பம் செய்து வைத்த சேனல் இது. அவர்தான் அத்வைதத்தை பற்றி சொல் அப்படின்னு சொன்னார். எனக்கு எதுவுமே தெரியாதே பெரியவா அப்படின்னு சொன்னதற்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதை வைத்துத்தான் இந்த ஒரு சேனலையே நாம் ஆரம்பம் செய்தோம். வியூஸுக்காக நாம் நிறைய வீடியோக்களை போடலாம், தவறான தலைப்புகளை போடலாம், அதாவது மக்களை கவரும் வண்ணம் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தலாம். ஆனால் அதன் மூலமாக வருகின்ற அந்த பணம் பாவத்தில் போய் சேரும் அப்படின்னு பெரியவா எனக்கு சொல்லியிருக்கிறார். அதன் காரணமாக நிறைய நல்ல நல்ல வீடியோக்கள் நம்முடைய சேனலை நாம் போட்டிருக்கிறோம். ஆனால் மக்களை கவரும் விதமாக அந்த தலைப்புகள் இல்லாத காரணத்தினால வியூஸுகள் போகாமல் இருந்திருக்கு. பரவாயில்ல, நமக்கு வந்து எது போடணும், தர்மமாக நம்முடைய மனசுக்கு எது தோணுதோ அதை மட்டுமே போடலாம், பார்ப்பவர்கள் பார்க்கட்டும் அப்படின்னு நான் விட்டுடுவேன். இப்படியாக ஒவ்வொரு வீடியோக்களையும் இரண்டாயிரம் மூன்றாயிரம் நான்காயிரம் பேர் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக நம்முடைய அதாவது சகோதரிகள் பார்க்குறாங்க. இதுவே எனக்கு போதுமானது. பார்ப்பது மட்டும் கிடையாது, செய்து பயன் அடைகிறாங்க. இது மேலும் மன திருப்தி, செய்து பயன் அடையணும் அப்படின்றதுக்காகத்தானே போடுவது. அதனால் எந்த ஒரு தவறான விஷயத்தையும் நானாக சொன்னது கிடையாது, நானாக கிரியேட் பண்ணது கிடையாது. கிரியேட்டர்ஸ் அப்படின்னு பேர் யூடியூப்பில். அதில் விளாக்ஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி டே டு டே லைஃப்பில் வந்து விளாக்ஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கிரியேட்டர் அப்படின்னு சொன்னால் பொருந்தும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வந்து தயார் பண்ணி போடுவாங்க. பட் ஆன்மீகத்தில் அந்த மாதிரி செய்ய முடியாது, நாம எதையும் செய்ய முடியாது. நியாயம் தர்மம் நம்முடைய முன்னோர்கள் கூறியது இப்படித்தான் நாம் வந்து அதைத்தான் சொல்ல முடியுமே தவிர, நாம இதற்கு ஒரு தீபம் ஏற்றுங்கள், இங்கு இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் அப்படின்னு நாம எதையும் சொல்லவும் முடியாது. பல பேர் இன்றைய யூடியூப் பிளாட்ஃபார்மில் அதை தான் பண்ணிட்டு வராங்க. ஏன் வந்து அதை சொல்கிறேன் அப்படின்னா, அதை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கும். மக்களுக்கு வந்து சரியான கைடன்ஸ் வந்து யாரும் கொடுப்பது கிடையாது. தவறான வழியில் வந்து மக்கள் போகின்றார்களோ, இவர்களுடைய இந்த கைடன்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அதை பற்றி நாம் பேச வேண்டாம். என்னுடைய மன நிறைவுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரிஷிகள் கூறியதை மட்டும் உங்களிடத்தில் இதுவரை சேர்த்துள்ளேன், இனிமேலும் சேர்ப்பேன். பல ஆயிரம் வீடியோக்கள் அதற்கு உண்டான கண்டென்ட் என்னிடத்தில் இன்னும் இருக்குது. ஆனால் அது எல்லாமே பெரியவா அனுகிரகம் தந்தால் மட்டுமே ஒவ்வொரு வீடியோக்களாக வெளிவரும். அனுகிரகம் தருவார் அவர், வந்து நாம் போடுவோம். ஏன்னா அதற்காகத்தானே இந்த சேனலையே வடிவமைத்து வச்சிருக்கிறார். அதனால் எல்லா வீடியோக்களையும் நாம் பார்ப்போம். நிறைய வீடியோக்கள் இதுவரையே இருக்குது, எல்லாமே பொக்கிஷங்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த தலைப்புகள் வந்து கவரும் விதமாக இல்லாத காரணத்தினால அதில் வந்து யாரும் சரிவர பார்த்தது கிடையாது அப்படின்றத நான் ஆணித்தனமாக பதிவிடுவேன். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் அல்காரிதம் நம்முடைய சேனலில் இன்னும் ஒர்க்காக ஆரம்பம் ஆகலை. ஆனால் நம்முடைய சகோதரிகள் வந்து அந்த அல்காரிதத்திற்கும் மேலே அவர்கள் மூலம்தான் இந்த ஒரு சேனலே வந்து நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கு, செய்கிறாங்க, அதன் மூலமாக பலன் அடையிறாங்க. அந்த பலன் வந்து எனக்கு மன திருப்தியை வந்து கொடுத்திருக்கிறது. இனிமேலும் உங்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் கூறியதை மட்டுமே உங்களிடத்தில் கொண்டு சேர்ப்பேன் அப்படின்றதையும் எனக்கு ரொம்பவே மன திருப்தியாக இருக்குது. இந்த வருடம் முழுவதும் ஒரே ஒரு தவறான வீடியோக்களையும் பதிவிட்டது கிடையாது. தவறு அப்படின்னு சொல்லும்போது நானாக தயார் பண்ணினது அப்படின்றது தான் இங்கே. ஏன்னா நாம தயார் பண்ணி போடுவது அது தவறானது, பாவத்தில் சேரும் அப்படின்றத பெரியவா நமக்கு சொல்லியிருக்கிறார். பணம் இந்த ஒரு அதாவது இந்த காலகட்டத்தில் பணத்தை எந்த வழியில் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் சரியான விதத்தில் நாம் சம்பாதித்தோமா அப்படின்றது தான் இங்கே முக்கியமானது. அதனால் வந்து சரியான விதத்தில் நம்முடைய ரிஷிகள் கூறிய அந்த விஷயங்களை உங்களிடத்தில் சேர்க்கணும் அப்படின்றது அதை மட்டும்தான் இந்த ஒரு வருடமும் செய்துள்ளேன். இந்த யூடியூப் ஆரம்பம் செய்ததில் இருந்தும் அதைத்தான் செய்துள்ளேன், இனிமேலும் அதைத்தான் செய்வேன் அப்படின்றதையும் இந்த வருடம் பூரணம் ஆகின்ற அந்த நேரம் வந்து நமக்கு வந்துவிட்டது. அதையொட்டி உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தையும் நன்றியையும் நன்றி கலந்த வணக்கங்களையும் சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நம்முடைய சேனலை இதுவரை ஆதரவு செய்து இது அதாவது இந்த நாள் வரை அந்த சேனல் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். நல்லபடியாக ஆதரவு செய்ததற்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ் நமஸ்காரங்கள் மற்றும் பெரியவாவிற்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இனியும் நம்முடைய பதிவுகளை ஆதரிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம்.